கடகம் கடகராசிக்காரர்களுக்கு இப்போ 2 8ல் ராகு கேதுக்கள் வந்திருக்குது. ஐயா இப்போத்தான் அஷ்டமச்சனி நடந்தது, இந்த மறுபடியும் வந்து 8ல் ராகு வந்திருக்கு. அஷ்டமச்சனி மாதிரியே பெரிய பிரச்சனைகளை கொடுத்துருமா? கொடுக்காதுங்க, அப்படிலாம் இல்லைங்க. அதாவது சனியை போல வந்து ஒரு லெவல்ல வந்து கடுமையான கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வேறு எதுவுமே கிடையாது 8ஆம் இடத்துல. இந்த இடத்துல பாருங்க, போன தடவை உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருந்தபோது பாதுகாப்பு அமைப்புகள் எதுவுமே செயல்படலை, எதுவுமே இல்லை. பாதுகாப்பு அமைப்புகள்னா சுபத்துவத்தை தான் சொல்லுவேன், குருவின் பார்வை போன்ற அமைப்புகள்லாம் எங்கேயுமே இல்லை. ஆனா இந்த தடவை 8ல் இருக்கக்கூடிய ராகுவிற்கு குருவின் பார்வை கிடைப்பதால் நீங்கள் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்டங்களை கண்டிப்பாக அனுபவிக்க மாட்டீர்கள், நல்லாவே இருப்பீங்க. அஷ்டம சனியில பட்ட துன்பம் நெவர் திரும்பியே வராது ஒரு 30 வருஷத்துக்கு. ஒரு இப்போ 40 வருஷம் 40 வயசுக்காரராக இருக்கிறீங்கன்னா திருப்பி 70 வயசுல தான் மறுபடியும் அஷ்டம சனி வரும். 20 வயசுக்காரராக இருக்கிறீங்கன்னா திரும்பி 50 வயசுல தான் அஷ்டம சனி வரும். ஆகவே இந்த ராகு கேது பயிற்சி உண்மையில பெரிய கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துறாதுங்க. குரு பயிற்சி கூட உங்களுக்கு சாதகமா இல்லையே, 12ஆம் இடத்துல இருக்குன்னா 12ஆம் இடம் செலவு செய்யக்கூடிய இடம். குரு வந்து சுபகிரகம், சுபகிரகம் ஒரு செலவுகளை செய்ய வைக்கும். செலவு செய்யறதுக்கு காசு வேணும்ல, காசு வேணும்னா வருமானத்தை அது கொடுக்கும்னு அர்த்தம். ஆகவே பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு கிடையாது. கடந்த 2-3 வருடங்களாகவே கடகராசிக்காரர்கள் மிகப்பெரிய சோதனையை அனுபவித்து விட்டீர்கள் என்கின்ற காரணத்தினால் இங்கே 2 8ஆம் இடங்கள்ல இருந்தாலும் 8ஆம் இடம் என்கின்ற தீய பாவகத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகத்திற்கு அந்த ராகுக்கு குருவின் பார்வை கிடைப்பதால பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. என்ன பலன் நடக்கும்? தூரதேசங்களுக்கு பயணப்படக்கூடியவர்களுக்கு அதற்கான விசா, பாஸ்போர்ட் போன்ற அனுமதிகள் கிடைக்கும். எல்லா நிலைமைகளையும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் இதுவரைக்கும் செயல்படாமல் இருந்தது நல்ல விதமாக செயல்படும். மேலே படிக்க போகணும், வெளிநாட்டுக்கு படிக்க போகணும், வெளிமாநிலத்திற்கு படிக்க போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தவர்கள் அனைவருக்குமே அதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. எதையும் நீங்க தாராளமாக, அதாவது இது வரைக்குமே ஒரு விசா கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கல, ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு அங்கே வந்து குடியுரிமை கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, எல்லாருக்கும் நல்லதுகள் நடக்க போகுது, கிடைக்க போகுது. இது வரைக்கும் மனம் எந்தெந்த இடங்கள்ல அழுத்தமாக இருந்ததோ, எதை எதை சாதிக்க முடியாமல் இருந்தீர்களோ, எந்தெந்த இடத்துல ஒரு மாதிரியான ஒரு இல் ட்ரீட் பண்ணப்பட்டீங்க இல்லையா, அசிங்கம் அவமானம் போன்றவைகளை அனுபவித்தீர்களோ, அவைகள் எல்லாவற்றையும் தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த கண்டிப்பான அமைப்புல இந்த ராகுகேது பயிற்சி இருக்குதுங்க. அதனால பெரிய அளவில் நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாங்க. அப்படியே படிப்படியாக நல்ல முன்னேற்றங்கள் நிச்சயமாக வருங்க. இப்பவே தேனும் பாலும் ஓடும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு இந்த அக்டோபர்லயே வந்து உங்களுக்கு அதிசாரத்தின் முறைப்படி குரு பகவான் வந்து இங்கே வந்து உட்கார்றார், ராசியில வந்து உட்கார்றார். அது ஒரு பெரிய யோக அமைப்பு. அக்டோபர்ல தான் இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து நிரந்தரமாக 12ஆம் இடத்திலே இருக்க போறதில்லை. ஒரு மாதம் 1.5 மாதம் உங்களுடைய ராசியில வந்து உச்சனாகி திரும்ப அப்படியே அதிசார அமைப்புல மறுபடியும் மிதுனத்திற்கு போவார். இந்த அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது கை கொடுக்கக்கூடிய தன்மை. பொதுவாக இப்போது நான் ராகுகேது பயிற்சியை பத்தி கூட நீங்க பயப்பட தேவையில்லை. அஷ்டம சனி முடிஞ்சிருச்சுனாலே ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். அப்பா என்னை வந்து பிடிச்ச பெரிய பீடை ஒதுங்கிடுச்சுப்பா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் கண்டிப்பாக வரும். ஆகவே எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாத அளவிற்கு நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்காதுங்க. படிப்படியாகத்தாங்க முன்னேற்றம் வரும். ஏற்கனவே நான் குருப்பெயர்ச்சியில சொன்ன மாதிரி அஷ்டமச்சனி வழங்கினோன்னா அப்படியே தேனும் பாலும் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து அப்படியே பொழிய போறது இல்லை.
நமக்கு இருக்கிற பிரச்சனை, நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனை ஒன் பை ஒன்னா தான் தீரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆனா கண்டிப்பாக தீரும். இப்போது கஷ்டங்களையும் கவலைகளையும் மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக நன்மைகள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள்லாம் இனிமே கண்டிப்பாக இருக்காது. மெதுவாக எல்லா நன்மைகளும் வரக்கூடிய தன்மைகள் சர்வ நிச்சயமாக இருக்கும். ஆகவே அப்படியே எப்ப இருந்து ஆரம்பிக்கும்? இந்த அக்டோபர்ல இருந்து அப்படியே ஆரம்பிக்கும். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தாலும் கூட சில நிலைகள்ல வந்து யார்ட்டையாவது கடன் வாங்கக்கூடிய அளவுல சூழ்நிலைகளை விட்டா கூட அந்த கடனை அப்படியே திருப்பி அடைக்கக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. ஆகவே வருமானம் வரும், வருமானம் வரும், வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் வரும், உதவாதவர்கள் உதவுவார்கள், தூர இடங்கள்ல அலைய வேண்டியிருக்கும். ஆனா அந்த அலைச்சல்னால காசு வரும். இது மாதிரியாக நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான யோக மாற்றமாகத்தான் அமைந்திருக்கிறது. பெரும்பாலும் அவரவர்களுடைய ஒரு 40 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலத்தில் பட்டு கொண்டிருந்த அத்தனை அமைப்புகளும் விலகக்கூடிய ஒரு நிம்மதியை தரக்கூடிய நல்லதொரு அமைப்பாக பயிற்சியாக இந்த பயிற்சி இருக்குதுங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருக்குங்க.